என் அன்பு பிள்ளையே, உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் குழந்தையே. அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் நினைவாக்கி கொடுப்பேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகின்றேன். அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு. அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகின்றேன். வாய்ப்பை உன்னுடன் நான் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகின்றேன். உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் நான் அறிவேன் தங்கமே. உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உனக்குள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தீயாய் எரிவதை பார்க்கின்றேன். ஆனால் அது விதி என்னும் காற்று வீசுவதால் நெருப்பானது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கின்றது. அது உனக்கு சில உலகியல் நடைமுறையை புரிய வைப்பதற்கு நான் போடும் ஒரு விளையாட்டு. அதில்தான் நீ இப்போது உள்ளாய். அதை போராடி அழுகையும் துன்பமுமாய் வந்த போதிலும் அதில் நிலை பெற்று உறுதி பூண்டாய். என்னிடம் என் குழந்தையாகவே ஆகிவிட்டாய். இருப்பினும் மாயையும் விதியும் உன்னை ஆட்டுவிக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது தங்கமே. இனி உன்னை கலங்க விட மாட்டேன். உன்னுள் எழு முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணம் இப்போது காட்டு தீயாய் உருவெடுக்கும். அதை எதனாலும் அணைக்க முடியாது. உனக்கு நான் இருக்கின்றேன், எப்போதும் இருப்பேன். சிருஷ்டியின் எந்த மூலைக்கு வேண்டுமானாலும் செல். கிட்டவோ எட்டவோ ஏழு கடல் தாண்டியோ செல். எனது குழந்தையின் மேல் உண்டான பிரேமை எல்லை அறியாதது. ஆகவே கவலையின்றி நீ எங்கும் செல்லலாம். நீ செல்லும் இடத்திற்கு உனக்கு முன்பாகவே நான் சென்று அங்கு இருப்பேன் குழந்தையே. உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படப் போகின்றது. அதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள். எப்போது என் மீது முழுவதுமாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை செலுத்தி விட்டாயோ அப்போதே உன் மீது பாசத்தை செலுத்த நான் ஆரம்பித்து விட்டேன். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியில் இருந்து எவரும் விலக முடியாது குழந்தையே. உன்னை பலமுறை விபத்துக்களில் இருந்து சரியான நேரத்தில் காத்திருக்கின்றேன். உன்னை தேடி வந்து உன் இல்லத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எப்போதும் உன்னை கைவிட நினைக்க மாட்டேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பல முறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன். அப்படியே உனது பிள்ளைகளையும் நான் வழி நடத்துவேன். எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் தொடர்ந்து வழி நடத்துவேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு.
உனது எண்ணங்கள் தலையெழுத்தை மாற்றி அமைத்து பல வருடங்கள் ஆகின்றது. இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புதிய வழியை காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வை வழங்கப் போகின்றேன். விரைவில் நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும் குழந்தையே. முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்போது செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே. உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தப் போகின்றேன். நம்பிக்கையோடு காத்திரு, பொறுமையாக இரு. நான் இருக்கின்ற நிழலாக என்று உனக்காக. தோற்றுப் போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்லாதே. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம் தங்கமே. எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன் எல்லா முயற்சியிலும் நான் துணையிருப்பேன். என் நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு. பகை வந்த போது என் துணை ஒன்று உண்டு. இருள் வந்த போது என் விளக்கொன்று உண்டு. எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு குழந்தையே. எழுதும் போது கூர்மையாக எழுது. பேசுகையில் ஆழமாக பேசு. கேட்கும் போது பணிவாய் கேள். யோசிக்கும் போது தெளிவாக யோசி. வாங்கும் போது அளவோடு வாங்கு. கொடுக்கும் போது சிந்தித்து கொடு. கொடுத்த பின் யோசிக்காதே. நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கின்றது, ஆனால் நேரத்திற்கு ஏற்ப நடிப்பவனை வாழ வைக்கின்றது இந்த சமூகம். இதுதான் இன்றைய வாழ்க்கை. கவலைகள் என்பது உதிரும் இலைகள், சந்தோஷம் என்பது துளிர்க்கும் இலைகள். உதிரும் இலைகளை துளிர்க்கும் இலைகளுக்கு உரமாக்குங்கள். வெற்றி எனும் மரம் அற்புதமாக வளரும். விளையாடுவதை நிறுத்திக் கொள்ளும் போது நம்முடன் விளையாட ஆரம்பிக்கின்றது இந்த வாழ்க்கை. கலங்காதே தங்கமே. எந்த நிலையிலும் உன்னை விட்டுக் கொடுக்காத சிலரை சம்பாதி. வாழ்க்கை அழகாக மாறும். மனிதன் ஏமாற்றிவிட்டான் என்ற கவலை வேண்டாம். ஒன்று நினைவில் வைத்துக்கொள். காலச்சக்கரம் சுழன்று கொண்டு இருக்கின்றது. யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது குழந்தையே. கண்ணை இமை காப்பது போல் உன்னை காக்க நான் இருக்க உனக்கேன் பயம் தங்கமே. அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வந்து பேசு. நான் உன்னிடம் அதைத்தான் எதிர்பார்க்கின்றேன். தினமும் பேசு, உனக்கே மாற்றங்கள் தெரியும். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். அன்புடன் வந்து நான் உன்னை அரவணைப்பேன். அலைந்திடும் மனதை நிலை பெற செய்வேன். பற்றுக்கள் அனைத்தையும் அற்றிட செய்வேன். அழியா புகழை அடைந்திட செய்வேன். உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். கடைசி நிமிடத்தில் ஒரு அதிசயம் செய்வேன். ஆனந்தத்தை ஆள காத்து கொண்டிரு. உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகின்றது குழந்தையே. என்னையே உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தையை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதும் இல்லை, விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை. நான் உன்னுடனே இருக்கின்றேன். உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வருகின்றது. உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் உண்டாகப் போகின்றது.
உன் கனவுகள் நிறைவேறும். நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். அனைத்திலும் ஜெயிக்கப் போகின்றாய். நீ என்னை saiappa என்று அழைக்கும் போது உன் மனதில் எழும் அன்பு என் மனதில் நூற்றுக்கணக்கான விதம் அதிகரித்து விட்டது. என் குழந்தையின் கையை நான் பிடித்திருக்கின்றேன். பிறகு எப்படி உன்னை விட்டு நான் நகருவேன்? நீ என் குழந்தை, சாயியின் பிள்ளை. உனது அன்பில் நான் உருகிப் போயுள்ளேன். நான் உன்னை பார்க்க வரப்போகின்றேன் தங்கமே. நீ கேட்டதையும் தரப்போகின்றேன். இனி மகிழ்ச்சியாக இருப்பாய் குழந்தாய். நீ வாழ்வின் பெரும்பாலான பகுதியை கடந்த காலத்திலோ எதிர்காலத்திலோ வாழ்வதிலே கழித்து விடுகின்றாய். எது நிகழ்ந்ததோ அதுவே நிகழ்ந்தது, நிகழ்ந்து முடிந்து விட்டது. அதையே ஏன் மீண்டும் மீண்டும் எண்ணுகின்றாய்? இனி வரப்போவதோ உன் கைகளில் இல்லை. நன்மை நிகழ வேண்டும் என்பதற்காக சில சிறப்பு முடிவுகளை நீ எடுக்கலாம். ஆனால் கடந்த காலம், நிகழ்காலம் இரண்டும் முக்கியமானதல்ல. முக்கியம் எதுவென்றால் நிகழ்காலம் மற்றும் நீங்கள் தேர்ந்தெடுப்பவை. எங்கே உதவியாக இருக்குமோ அங்கே இருக்கலாமே. நிகழ்காலத்தில் வாழ பழகு குழந்தையே. உன் வாழ்க்கை வசந்தமாகும். நீ கேட்டதை உன் கையில் தருவேன். என் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இனி உன் மகிழ்ச்சிக்கு இனி தடையில்லை குழந்தையே. என் கருவூலம் திறந்திருக்கின்றது. உதவியவர்கள் நன்றிக்குரியவர்கள் என்றும் நினைவில் வை. உதவாதவர்கள் உன் வெற்றிக்குரியவர்கள் என்றும் மறந்து விடாதே. நீ ஒரு பெண்ணை அவமதிக்கும் போது அங்கே அவமானப்படுவது அந்த பெண் மட்டுமல்ல, உன் தாயின் வளர்ப்பு என்பதை மறந்து போகாதே. யாரின் நினைவுகள் உன் தூக்கத்தை பாதிக்கின்றதோ அவர்களுக்கு நீ உண்மையாக இருந்திருக்கின்றாய் என்று அர்த்தம். நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும் போது மன வலிமையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கின்றது. மனநிலையின் சமநிலை கலைந்துவிட்டால் ஒரு நிலையில் இருக்க முடிவதில்லை. காயப்படுத்த உறவுகள் கண்ணெதிரே காணும் போது அவர்களை தவிர்க்க முடியாமல் உதடு சிரிக்கின்றது, மனம் வலிக்கின்றது. சிலருக்கு மட்டும்தான் நிஜங்களில் வாழ்க்கை, பலருக்கு இங்கு நினைவுகளில் தான் வாழ்க்கை குழந்தையே. மனிதன் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவனது இயல்பான குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். வாழ்க்கை என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளில் இல்லை, சின்ன சின்ன சந்தோஷங்களில் தான் உள்ளது. உண்மையிலேயே மனிதன் விசித்திரமானவன். கையேந்தி இறைவனை பிரார்த்திக்கும் போது இறைவன் அருகில் இருப்பதாக நினைக்கின்றான். பாவம் செய்யும் போது இறைவன் இருப்பதையே மறந்து விடுகின்றான். உண்மையான அன்பிற்கு இறங்கி போகத்தான் தெரியும், இடையில் விட்டுவிட்டு போகத் தெரியாது குழந்தையே. என் தங்கமே, உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகினேன். பொருளானாலும் சரி, உறவானாலும் சரி, அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. உண்மையாக நேசித்தால் ஏமாற்றப்பட்டாய், நேர்மையாக இருந்தாய், எல்லாவற்றையும் இழந்தாய், கண்ணியத்தோடு பழகினாய், காயப்படுத்தப்பட்டாய், நியாயம் பேசினாய், அவமதிக்கப்பட்டாய், கேள்வி கேட்டாய், நிராகரிக்கப்பட்டாய், உதவி செய்தாய், பழியை ஏற்றுக்கொண்டாய், தவறுகளை எதிர்த்தாய், விமர்சிக்கப்பட்டாய், வார்த்தைகளை நம்பினாய், மனம் உடைந்தாய். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த போலி மனிதர்களிடம் இருந்து நீ நிறைய கற்றுக்கொண்டாய் அல்லவா? கலங்காதே தங்கமே, உன் சாயப்பா என்று உனக்கு துணை இருந்து உனக்கான நல்லதை இனிமேல் செய்யப் போகின்றேன். நடிக்க தெரியாத அன்பில் அதிகம் இருப்பது கோபமும் சண்டையும் மட்டுமே. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடம் இருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே. நகர்ந்து கொண்டே இரு. ஒவ்வொருவரிடம் இருந்தும் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு உன் வாழ்க்கை பாதையில் செல். துணையாக உன் சாயப்பா நான் வருகின்றேன். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இன்று அதிகம். ஏனெனில் இது பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழும் பூமியாக மாறிவிட்டது குழந்தையே. வலிகள் தந்த காயங்களை விட சில வார்த்தைகள் தந்த காயங்கள் தான் அதிகம் உனக்கு. வரம்பு மீறி வலியை கொடுப்பவர்கள் முன்னே ஒருபோதும் கதறி அழுது விடாதே. கலகலவென சிரித்து கொண்டே அங்கிருந்து நகர்ந்து விடு. பரவாயில்லை என்ற வார்த்தைக்குள் அடங்கி இருக்கின்றது பல வலிகளும் சில சோகங்களும். சில நிஜங்களை நம் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியாது. சில சோகங்களை வார்த்தையால் சொல்ல முடியாது, கதறி அழவும் முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் பெண்கள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். வாழ்வில் பணமும் அதிகாரமும் இல்லாத போது யார் உன்னுடன் இருக்கின்றார்களோ அவர்கள்தான் உன்னுடைய உண்மையான உறவுகள். எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நாம் விலகி நின்றாலும் அது நம்மை தேடி வரும். எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் மனதிற்கு பிடித்தால் மட்டும்தான் சொர்க்கம், பிடிக்கவில்லை என்றால் நரகம்தான் குழந்தையே. மரணமே வந்தாலும் மண்டியிட தயங்காதே. ஆனால் மரியாதை இல்லாத இடத்தில் நின்று கூட பேசாதே. என்ன நடந்துவிடுமோ என்று யோசித்து இருப்பதை விட மோதிப்பார். எழுந்தால் வெற்றி, வீழ்ந்தால் அனுபவம். அச்சம் இருக்கும் வரை முன்னேற்றத்திற்கு இடமில்லை. முயற்சி இருக்கும் வரை பின்னடைவுக்கு இடமில்லை. தன்னம்பிக்கை இருக்கும் வரை தோல்விக்கு இடமே இல்லை குழந்தையே. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முள் இல்லாத கடிகாரம் போன்றது. அது நின்றாலும் பயனில்லை, ஓடினாலும் பயனில்லை. எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்ற மனம் இருந்தால் உலகத்தில் உன்னை விட சந்தோஷமானவர்கள் யாரும் இருக்க முடியாது குழந்தையே. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே கூடாது. நாம் பார்க்காத கஷ்டமா என்று வாழ்வில் முன்னோக்கி செல். துணையாக உன் சாயப்பா நான் வருகின்றேன். ஓராயிரம் முறை தோற்றாலும் இன்னும் ஒரு முறை முயற்சி செய். வெற்றி நிச்சயம். உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். புன்னகை செய்வதற்கு மட்டுமே உங்கள் இதழ்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மற்றவர்களின் மனதை புண்படுத்துவதற்கு பயன்படுத்தாதீர்கள். அது மிகப்பெரிய பாவம் குழந்தையே. உன்னை பற்றி உன் பின்னால் பேசுபவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. அவர்கள் உன் முன் நின்று பேசுவதற்கு கூட தகுதி இல்லாதவர்கள். இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளையும் இப்படித்தான் இருக்கும் என்று தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன்னை உருவாக்கிய கடவுளுக்கு உன் நிலையை மாற்ற ஒரு வினாடி போதுமானது. வாழ்வின் ஒவ்வொரு முறையும் உங்களை தூக்கி எறிந்தவர்களுக்கு நன்றி கூறுங்கள். ஏனெனில் அவர்கள்தான் உங்களை அடுத்த கட்டத்திற்கு வளர்த்து விடுகின்றார்கள். உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை குழந்தையே. பொறுமை மிக அவசியம். வார்த்தையில், வாழ்க்கையில், வாகனத்தில் நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். எந்த சோதனையும் இல்லாமல் கிடைக்கும் எதுவும் நீண்ட நாட்கள் நிலைப்பதில்லை. சோதிப்பது நான் என நம்பு. தக்க சமயத்தில் அனைத்தையும் தந்து நான் உன்னை காப்பேன். சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே. நான் உன் தந்தை, உன் கூடவே இருக்கின்றேன். தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல நானும் என்னை நேசிப்பவர்களை கடிந்து நடத்துகின்றேன். இதை புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை பொறுப்பேற்றுக் கொள்வேன். கடந்த காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் எதிர்காலம் உன் கையில்தான் உள்ளது. நம்பிக்கையுடன் செயல்படு. மாற்றத்தை மற்றவர்களிடம் எதிர்பார்ப்பது மடமை. மாற்றத்தை உனக்குள்ளே விதைப்பதே நன்மை. அடுத்தவரின் பிடிவாதத்தை திமிர் என்றும் தன்னுடைய பிடிவாதத்தை மன உறுதி என்றும் அழகாக பிரிக்கத் தெரிந்தவன்தான் மனிதன். குற்றம் காணத் தொடங்கினால் அன்பு செய்ய நேரம் இருக்காது குழந்தையே. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதற்காகவே உன் அருகில் நான் இருக்கின்றேன். கலங்காதே. உன் வீட்டில்தான் நான் இருக்கின்றேன். சரியான இடத்தில், சரியான நேரத்தில், சரியான காரணத்துடன் நடக்க இருப்பது நன்மையாகவே நடக்கும். என் உடலில் எத்தனை காயங்கள் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் என்னை பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் நான் உங்களை மௌனமாக ஒவ்வொரு முறையும் ஆபத்தில் இருந்து பாதுகாத்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். நான் அதை என் உடலில் எடுத்துக் கொள்கின்றேன். நீ என் அன்பான குழந்தை. நான் உனக்காக எதையும் தாங்க தயாராக இருக்கின்றேன் தங்கமே. என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அன்பும் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ என்னை எங்கிருந்து அழைத்தாலும் உடனே உன் கண்முன்னே நான் தோன்றுவேன் தங்கமே. உன் பாதுகாவலனாய் நான் இருக்க எதற்கு பயப்படுகின்றா? யாரை பற்றியும் கவலைப்படாமல் உன் தெய்வீக கடமையை செய். நான் அனைத்துமாயிருந்து உன்னை காப்பேன். நானே உனக்காக நேரில் வந்துள்ளேன். பிறகு எதற்காக பயப்படுகின்றாய்? கலங்காதே.
நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நான் எப்படி உன் வாழ்க்கையில் வந்து உன்னை ஆசிர்வதித்தேன் என்பதை நினைவில் கொள். உன் கண்களை மூடிக்கொண்டு உன் இக்கட்டான சூழ்நிலையில் நான் செய்த அதிசயங்களை மீண்டும் அனுபவி. என்னுடைய அதிசயங்களையும் என் பிரசன்னத்தையும் நீ நினைவு கூறும்போது உன் ஆன்மா மகிழ்ச்சியுடன் கண்ணீருடன் அமைதியையும் நம்பிக்கையையும் பெறட்டும். மேலும் உன் பிரச்சனைகளை தீர்க்க நீ நம்ப முடியாத சக்தியை பெறுவாய். உன்னை சோதித்தேன், அதன் பிறகு உனக்கு வேண்டியதை கொடுத்தேன், உனக்கு வேண்டியதை தருகிறேன். என் வைரமே, உன் கடந்த காலத்தை விட உனது எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது. விரைவில் உன் வாழ்க்கையில் நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டு கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய எனது வருகைக்காக நீ காத்திருப்பாய். இது கண்டிப்பாக நடக்கும் குழந்தையே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் சாயப்பா.